இந்த ஏழு கனவுகள் உங்களுக்கு வந்துச்சுன்னா சீக்கிரமாக நீங்கள் பணக்காரர் ஆக போகிறீங்க. அது என்ன கனவுங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு கனவு வந்துச்சுன்னா அதை என்கிட்ட டைரெக்டாக கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கான மொபைல் நம்பரை இந்த வீடியோ கடைசியில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த கனவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ராஜயோகம் அதிர்ஷ்டம் வரப்போவதை உணர்த்தும் அறிகுறிங்க. கனவுகள் அப்படிங்கிறது நாம் செய்ய தவறியதை, நாம் நடக்க வேணும் அப்படின்னு எண்ணியதை இருக்கலாம். ஆசையின் உணர்வின் விளைவு அப்படின்னு சொல்லலாம். அந்த கனவின் அர்த்தம் என்னன்னு தெரியாமல் நாம் குழம்புவோம். இங்கே கனவுல சில விளக்கங்களை பற்றியும் கொடுத்துருக்கேன் நான். அதாவது இதில் நாம் எந்தெந்த கனவுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத குறித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மனிதர்கள் கனவுல கண்டா, கட்டிடங்களை கனவுல கண்டா, பொருட்களை கனவுல கண்டா, பஞ்சபூதங்களில் கனவுல கண்டா, பறவைகள் கனவுல கண்டா, தானியங்கள் கனவுல கண்டா, விலங்குகள் கனவுல வந்தால், கோவில்கள் கனவுல வந்தா அப்படின்னு நிறைய கனவுகள் பலன் இருக்குங்க. அதில் இப்போது கோயில்களில் இந்த மாதிரியான கனவுகள் வந்துச்சுன்னா என்ன பலன் அப்படிங்கிறதும் சாதகமான பாதகமான பலன்கள் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். கோயில்கள் பற்றிய கனவுகள் உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் நினச்ச காரியங்கள் நிறைவேறும் அப்படின்னு அர்த்தங்க. கோவில்களுக்கு போக முடியாமல் கூட்டத்தில் சிக்கி தவிக்கிறது போல் கனவு கண்டா எதிர்பாராத பிரச்சனைகளில் சிக்கிக்கொண்டு அவதிப்பட போகிறீங்க அப்படின்னு அர்த்தங்க. கோயில்களில் தனியாக இருக்கிறது போல் கனவு கண்டா தொழில்களில் தேக்கம் இருக்குது இல்லைன்னா இருக்க போகுது அப்படின்னு அர்த்தமாங்க. கோயில் நடை திறந்து அதில் நீங்கள் செல்வது போல கனவு கண்டா நீங்கள் நினைக்கும் காரியம் நூறு சதவீதம் வெற்றி பெறும் அப்படிங்கிறதும் எந்த சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறது உணர்த்துங்க. கோவில் கருவறைக்கு சென்று கடவுளுக்கு மாலை அணிவிப்பது போல உங்களுக்கு கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு லாபம் கிட்டும், பணம் பொருள் செல்வம் செழிக்கும், உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிட்டும் அப்படிங்கிறது அர்த்தங்க. கடவுளை கனவுல பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை உங்களை விட்டு அகலும் அப்படின்னும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், திருமண யோகம் கைகூடும், திருமண தடைகள் அனைத்துமே நீங்கும், உங்களை தோற்கடிக்க யாராலுமே முடியாது. கடவுளை நீங்கள் கனவுல கண்டா இத்தனை பலன்களும் உங்களுக்கு வந்து சேருங்க. காளி தீபம் உங்கள் கனவுல கண்டா குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருக்கும், இல்லைன்னா சண்டை சச்சரவுகள் நிகழ வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அதுதான் அர்த்தம். கோபுரத்தை நீங்கள் கனவுல கண்டா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கொள்கையை கடைப்பிடிக்க போகிறீங்க அப்படிங்கிறதும் அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். அதே போல் உங்கள் பாவங்களும் நீங்குங்க. கோவில் பிரசாதம் வாங்குற போல் கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு சிலர்னால பிரச்சனை ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம். அதுவே கோயில் தெப்பக்குளம் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும், நீங்கள் கடல் தாண்டி போக போகிறீங்க அப்படின்னு அர்த்தங்க.
கடவுள் பேசுகிறது போல் நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ரொம்ப சுபம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அகலும். இறைவனோட உங்கள் வீட்டிலையே இருக்காங்க அப்படின்னு அர்த்தங்க. கோவில் தேர் கனவுல கண்டா உங்களை தேடி இறைவன் வருகிறாருன்னு அர்த்தங்க. நீங்கள் நினைத்து கைகூடும் ஒரு காரியமும் கைகூடுங்க. வெகு சீக்கிரத்தில் எத்தனை தடை வந்தாலும் இறைவன் உங்களோட இருக்கிறாருன்னு அர்த்தங்க. குறிப்புங்க. இந்த வீடியோவை பார்த்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நிறைய கனவு வருதுங்க, அந்த கனவுக்கான அர்த்தம் எனக்கு தெரியல, பர்ஸ்னலாக நான் உங்ககிட்ட இந்த கனவை பற்றி கேட்டுக்கணும், இதை என்னால் ஃபோன்லேயோ அதாவது மற்றவங்க முன்னாடி நான் கமெண்ட்லேயோ வந்து என்னால் கேட்க முடியாதுங்க, நான் உங்ககிட்ட ஃபோனில் பர்ஸ்னலாக கேட்டுக்கணும், இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நான் கேட்டுக்கணும், எனக்கு அடிக்கடி நிறைய கனவு வருது, அது ஏன் வருது, எதுக்கு வருது, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, ஆனால் வந்து அந்த கனவுல வர்றதுக்கும் என் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, அல்லது நான் போடுற லைவில் கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. அதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பப்படுங்க. இல்லை கால் பண்ணி கூட நீங்கள் கேட்டுக்கலாம். இது வந்து ஆஃபீஸ் நம்பரு, அதனால் அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான வழிமுறைகள் என்னங்கிறத தெளிவாக சொல்லிடுவாங்க.